ம், ஒரு டிஃப்ரெண்ட்டாக வருது.
எங்க வந்துட்டு யார் வீட்டார் இளவு எடுக்கிறதுக்கு யாரு சோறு சாப்பிட்டு
அம்மா
உங்களுக்கு காசு இல்லைன்னா பன்னியாறு துணி கொடுத்துட்டு பன்னியாறு துணிக்காதா?
அண்ணா நாங்க இங்கே தான் இருக்காங்க போ. வீட போட்டு போட்டுருக்கு. வீடு போட்டு போட்டுருக்கு.
ஃபோன் பண்ணு
இன்னைக்கு எவ்வளவு பாதிக்காம போற பத்தியா?
போய் சரவணங்கிட்ட அவன் காசு இருக்குன்னு அது எட்நூறு நீ பண்ணியா?
வருவான்.
அவன் எங்கேயோ போட்டு அவன் தாலி அத்தான். நீ வேற அவன் சொல்றான்னு நீ
லைஃபா?
அக்ஷயா சிஸ்டர் ஹாய்.
அதையே பிடிச்சின்னு அவன் பிடிச்சி சாகலையா?
முனுசாமி அண்ணா ஹாய், வாங்க welcome.
அவன் அந்த எங்கிட்டே பிடிச்சி சாகலையா?
எங்கள் ஊரில் டவரே கிடைக்க மாட்டேங்குது, அதனால தான் லைவ் போடல.
சொன்னா சண்டைக்கு வந்துட்டா.
அகஸ்டின் தம்பி வாங்க, எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கீங்க.
அகஸ்டின் ஏறு
Like done, thank you thank you. யாதும் ஊரே யாவரும் கேளீர் அண்ணா வாங்க, ஹாய், எப்படி இருக்கீங்க? முனுசாமி அண்ணா லைக் பண்ணிட்டீங்களா? Thank you.
said hi.
Augustine தம்பி எப்படி இருக்கீங்க? லைக் பண்ணிட்டீங்களா? Thank you. Hi பாப்பு சொல்லியிருக்காங்க Akshaya sister hi.
Hi.
யாதும் ஊரே ஹாய் சொல்லியிருக்காங்க முனுசாமி அண்ணா. தமிழ் அன்புடன் வணக்கம் அக்கா, வளத்துடன் வாழ்க. Thank you thank you. வாங்க அண்ணா, எப்படி இருக்கீங்க? யாதும் ஊரே யாவரும் கேளீர் அண்ணா.
வந்தேன்னா பதிமூணு நாளைக்கு வந்தேன்.
பாப்பா your name?
My name is Rakshana.
அது என்ன
இல்லை, பதிமூணு நாள் செஞ்சுட்டு எவ்வளோ வந்துச்சு எவ்வளோ வந்துச்சு
முடிய பாருங்க எப்படி ஆயிடுச்சு. அந்த கொண்டை போட்டால் கொண்டே நிற்க மாட்டேங்குது.
Dora மண்டை. டோரா
ரமேஷ் ப்ரோ ஹாய், வாங்க welcome.
அட கொஞ்சம் முன்னேறி
Dora மண்டை.
No bad comments.
அஞ்சாயிரத்துல இரநூத்தம்பது ரூபா செலவாக்கி அறுநூத்தம்பது ரூபா வந்துச்சு. அது இரநூறு
யார் சொல்றா?
Ramesh hi சொல்லியிருக்கீங்க, ஹாய்.
ஏன் கடன் கொடுக்காதே வச்சுக்கலாமே.
என் பேரு கொஞ்சம் மாறி.
அது ஒன்றும் மரியாதை.
இரவு வணக்கம், வாங்க ரமேஷ் ப்ரோ. எந்த ஊர் நீங்க தெரிஞ்சுக்கலாமா? புனித சகோதரி தமிழ் அன்புடன்
அதில் நூறுரூபா
அவங்க யாரும் சொல்ல மாட்டாங்களா?
வணக்கம், நலத்துடன் வாழ்க்கை.
நூறுரூபா நாளைக்கு நூறுரூபா இது வாங்கி
நல்லா இருக்கேன் அண்ணா, நல்லா இருக்கேன்.
This is your Hari.
சாப்பிட்டீங்களா?
செலவாகுதுமா?
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு லைவ் போட்டு.
Mahesh வந்து பின்னாடி நின்னுக்கிறான்.
ஆயிரத்தி ஐநூறு.
சும்மா
எங்க வீட்டானே இல்லை, எங்க வீடு பாருங்க, தெரியுதா தெரியுதா தெரியலையான்னு தெரியல.
இது நம்ம வீடே இல்லை.
எங்க இருக்கு?
அங்க
அந்த பக்கம் மரம்லாம் மறைச்சிது.
ஓ ஆ, மரம் மறைச்சுனுக்குது. அங்க இருக்கு எங்க வீடு. அங்க வந்து இங்க வந்து உக்காந்து லைவ் போட்டிருக்கேன்.
ப்ளூ எல்லோ கலர் டெம்பிள்.
டவரே கிடைக்க மாட்டேங்குது.
நான் உனக்கு சுட்டு போறாங்க பாரு.
நான்.
என்னக்கா? நான் உங்கள் தம்பி அக்கா. ரமேஷ் தம்பி, எந்த ஊர் நீங்க? ஊர் சொல்லுங்க, ஞாபகம் வந்துரும்.
பதினஞ்சாயிரம்
ஆமாம், பதினஞ்சாயிரம் கணக்கு ரூபாய் கணக்கு கம்மி கிடையாது.
முனுசாமி தமிழ் அன்புடன் வணக்கம்.
ரெண்டு ரூபாய் கணக்கு
நான் தான் Andhra.
ரெண்டு ரூபாய்னால
Andhra
Andhra.
Andhra border.
Okay okay okay. எப்படி இருக்கீங்க?
ஆயிரத்தி இரநூறு
நான் தான் உங்கள் தம்பி ரமேஷ்.
ஆயிரத்தி ஆயிரத்தி இரநூறு பன்னெண்டாயிரம்
உங்கள் தம்பி ரமேஷ் அக்கா.
நீ சைலண்டா இரு, எனக்கு தோட தோட பிடிச்சி அடிச்சிடுறேன் பாத்துக்கோ.
பன்னெண்டு பன்னெண்டு
பவி எங்கே அக்கா? பவி வருவாங்க. நான் ரொம்ப நாள் ஒரு கொஞ்ச நாள் லைவ் வரமாட்டேன்னு சொன்னேன். அதனால நான் இன்னைக்கு திடீர்னு இப்போ வந்துட்டேன்.
ம் பதினாறாயிரத்தி
அதனால பார்த்துருக்க மாட்டாங்க. பார்த்துருந்தா கண்டிப்பா வருவாங்க.
ஆறு ஆறு லட்சம்
கன்னியாகுமரி.
என்ன கணக்கு போட்டீங்க?
நான் கணக்கு போட்டேன். பாஞ்சாயிரத்து அறநூறுபா கம்மியாக இருந்துச்சு. ரெண்டு ரூபா ரெண்டாயிரம் ரூபாய் பதினெட்டாயிரம்.
ம்.
பிடிஎஸ்.
நீ நவரு போட்டு அமுக்கிறேன்.
பிடிஎஸ்.
தேர்ட்டி பேர் காட்டுது, ஆனா ஒருத்தரும் கமெண்ட். So sad.
இப்போ சொல்ல முடிஞ்சா என் ஆசையா நவுத்தியா
அக்கா காஃபி சாப்பிட்டியா?
முடியாதுல்ல.
இப்பதான் பாலுக்கு சொம்பு வச்சுட்டு வந்திருக்கேன். எங்க காஃபி?
யா
மூர்த்தி ப்ரோ எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
அதெல்லாம் நீர் போட்ட ஆம்பளை மாதிரி.
அதையே அடிச்சுக்கின்னு போகுது லூசு.
நான் அடிச்சேன்.
மஞ்சளியா அக்கா காஃபி சாப்பிட்டீங்களா?
இங்க பாருங்க, எங்க ஊர் இதுதான் எங்க ஊர்.
இது அங்க அரிசி.
டவர் ப்ராப்ளம் ரமேஷ் தம்பி, அதனாலதான் லைவ் போடல. முடிஞ்ச வரையும் நான் அப்பப்ப வருவேன்.
எனக்கு இங்கிலீஷ் தான் தெரியும். அக்கா காஃபி சாப்பிட்டீங்களா?
ஏன்னா நிறைய பேர் எப்போ வருவீங்க எப்போ வருவீங்கன்னு கேட்டுட்டே இருந்தாங்க கமெண்ட்ல. அதனால தான் இப்போ ஒரு கொஞ்ச நேரமாவது லைவ் போடலான்னு போட்டேன். ஒரு கொஞ்ச நேரம் தான் இருப்பேன்.
ஒம்பது மணி வரையும்,
ஒம்பது மணி வரையுமா?
ஏழு மணி வரையும்,
ஒம்பது மணி வரையுமா?
ஏழு தேர்ட்டி வரையும்.
சாப்பாடு நீ பண்ணிடுறதுதான் பிரச்சனை.
மூக்குலே குத்திடுவேன். என் பேரு கன்னியாகுமரி, என் ஊரு மினாமி மாரி.
பாடுறது
என் மீ என் பேரு மினாமி மாரி, என் ஊரு கன்னியாகுமரி.
நீ வாயை மூடு.
பாப்பா அரை சொரிக்குதுன்னு நீ ஒரு பக்கம் உயிரை எடுக்காத.
எப்போ வர போகிற புரியலையே மூர்த்தி தம்பி. டீ சாப்பிட்டீங்களா அக்கா? டீ காஃபி பழக்கம் இல்லைப்பா.
சூரியகாந்தி எண்ணெய் தின்னு கூட வலிக்குதா?
நான் இப்போ பால் கூட வாங்குறது தயிர், தயிர் செய்ய தான்.
உனக்கு மாறு வேலைன்னா
உனக்கு ஒரு மாதிரி.
எங்கள் வீடு தாங்க அங்கே தெரியுதா? மாங்காய் மரத்துக்கு பின்னாடி Yellow colour டேங்க்குக்கு பக்கம்,
Yellow colour tank, yellow colour tank.
என் பேரு கன்னியாகுமரி.
அதுதான் எங்கள் வீடு. இங்கே எங்கள் மாமியார் வீட்டான உக்காந்துருக்கேன், டவர் இல்லைன்னு.
மாமி அண்ணே மீ மா
சாய் பிரகாஷ் அண்ணா வாங்க, ஹாய். லைக் பண்ணிட்டீங்களா? Thank you.
Said hi. Like போட்டுட்டேன். ஆறு.
Good evening.
Said hi, good evening.
Good evening அண்ணா.
Hi Rakshana குட்டி.
hi Rakshana குட்டி. மணி அண்ணா வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ராஜேந்திரன் ப்ரோ, நாங்கள் கிருஷ்ணகிரி மாவட்டம்.
எனக்கு ஹாட்டெல்லாம் போடுறாங்க எப்படாலையும். யாரில் ஹாட்டரா போகுது? மணி
வெள்ளை கலரா அக்கா? ஆமாம் ஆமாம், ஒயிட் கலர் தான். அங்கே ஹைட்டாக தெரியுதுல்ல அந்த வீடு.
லோக்கல் அட்டாங் பெருசா.
கார்த்திக் தம்பி ஹாய், வாங்க, welcome. எப்படி இருக்கீங்க? வணக்கம் சிஸ்டர். வணக்கம் அண்ணா. வணக்கம் மணி அண்ணா. வந்த உடனே எனக்கு வணக்கம் சொன்னீங்களா? ரக்ஷனாவுக்கு தானே ஹாய் ரக்ஷனா குட்டி சொன்னீங்க. எங்க இருக்கீங்க அக்கா? ஊர்ல தான் இருக்கோம். ஊருக்கு வந்து கூட
என் பேரு கன்னியாகுமரி.
இருபது நாள் ஆயிட்டுக்கும். ஆசன் ப்ரோ ஹாய், வாங்க, welcome. லைவுக்கு யாருன்னா நியூ வந்திருக்கீங்க, நம்ம விஆர் பிளாக் சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைவ் முடியுதுன்னு சேனலை வாட்ச் பண்ணி பாருங்க, பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்க.
அது பாரு, நொறுக்கு நொறுக்கு.
ஆமா ரக்ஷனா, ரக்ஷனா குட்டி ஹார்ட் போடுவேன். ரக்ஷனா குட்டிக்கு ஹார்ட் போடுவாங்க.
எப்ப தாலிமா கியூட்டா இருக்குது.
மணி நல்லா இருக்கேன், நீங்க அக்கா? நீ நான் நல்லா இருக்கேன் தம்பி, நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். ஒர்க்கெல்லாம் எப்படி போகுது கார்த்திக் தம்பி?
Good evening.
Good evening வாங்க ராம்ஜி ப்ரோ.
டீ சாப்பிட்ற டைம். டீ போட்டிருக்காங்க.
முனுசாமி அண்ணன் என் வணக்கம் அண்ணா.
என் பேரு கன்னியாகுமரி.
ரமேஷ் ப்ரோ சொல்றாங்க முனுசாமி அண்ணா கிளம்பிட்டாருன்னு நினைக்கிறேன், ஆளை காணல. எப்படி இருக்கீங்க சிஸ்டர்? மாமா நல்லா இருக்காங்களா? நல்லா இருக்காரு அண்ணா, அவரு கிளம்பிட்டாரு
இந்த கோச்சு கிளம்பிட்டாரான்னு கேட்கும்.
கிளம்பிட்டாரு கிளம்பிட்டாரு. என்னைக்கு? திங்கக்கிழமை தான் ட்ரெயின் ஏறினாரு, மும்பை கிளம்பிட்டாரு.
Rain sister.
Raina sister, அப்பப்போ மழை வருது. இன்னைக்கு மழை வரல, சும்மா லைட்டாக தூத்தல் மட்டும் தான் போட்டுச்சு.
இப்பயும் மழை வரல.
ராம்ஜி ப்ரோ எந்த ஊர் நீங்க?
என் பேரு கன்னியாகுமரி.
ஏமா
சரி சரி, நான் வரேன் கிருஷ்ணகிரிக்கு. ஓகே ஓகே, கண்டிப்பா வாங்க.
மணி அங்கிளா?
ஆ, எந்த ஊர் நீங்க? கிருஷ்ணகிரி மாவட்டம்.
அது பார்க்கறது வெளிச்சம் மாதிரி
நான் Tiruvannamalai sister. Okay okay Ramji bro.
என்னது
நம்ம லைவுக்கு நியூ இருக்கீங்கன்னா நம்ம விஆர் விலாக் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க அண்ணா.
இருட்டா தெரியுது.
லைவ் முடிஞ்ச சேனலை வாட்ச் பண்ணி பாருங்க, பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்க.
அது? அது ஒரு நாலு மணி மாரி தெரியாது.
கிருஷ்ணகிரி மாவட்டம். நாங்கள் இருக்கிறது மும்பையில். இப்போ வெக்கேஷன் டைம்ன்றதுனால சொந்த ஊருக்கு வந்திருக்கோம். சரவண அண்ணா வாங்க, welcome. Hi, எப்படி இருக்கீங்க? நான் வரமாட்டேன். ஏன் அண்ணே? செந்தில் அண்ணா ஏன் வரமாட்டீங்க?
எங்க இருக்கிறாங்க? வந்துருங்க.
இதோ பாருங்க இங்க.
ம் அவங்க மூஞ்சி மட்டும் தெரிய மாட்டேங்குது.
கிரிவலம் வருவீங்களா சிஸ்டர்? இல்லை அண்ணா, நான் வந்ததில்லை, ஒரு டைம் கூட வந்ததில்லை.
கிரி மஞ்சாரோ
நாங்கள் மும்பையில் இருக்கோம். வெக்கேஷன் டைம் மட்டும்தான் தமிழ்நாடு வருவோம். மகேஷ்குமார் ப்ரோ ஹாய், வாங்க, welcome. எப்படி இருக்கீங்க? கம்மிங் பௌர்ணமி. இங்கேருந்து அங்கே ஒண்டியா எப்படி அண்ணா வர்றது?
போ.
மருமகள் ஆயிடா சொல்கிறாங்க.
Hi uncle.
எங்கே இருக்க புனிதா?
இப்ப இப்பதான்
ஊரில் இருக்க அண்ணா, சிவலிங்கம் அண்ணா ஊரில் இருக்கேன்.
இப்பதான் என்ன கண் தெரியுதா?
இப்போதான் கண்ணு தெரியுதா? ஃபர்ஸ்ட் வந்த உடனே நான் வரமாட்டேன்னு சொன்னீங்க, ஹாய் சொன்னீங்களா? இப்போதான் கண்ணு தெரியுதான்றா ரக்ஷனா.
என்ன மயிர் டைட் பண்றான்?
நான் அப்படியே தான் இருக்கேன் மேடம், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
என்னைக்கு அவங்க மெல்லரியா சங்கத்துல
நான் நல்லா இருக்கேன் அண்ணா, நல்லா இருக்கேன்.
என்ன கேட்டாங்களா?
சாப்பிட்டீங்களா சரவண அண்ணா?
என்ன கேட்டாங்களா? பேச மாட்டேன்.
இப்போ நெகட்டிவ் பிளேஸ் வந்து இருக்கீங்களா? அதான் கேட்டேன் சார். ஆமாம் ஆமாம், இப்போதான் வந்திருக்கோம்.
மும்பையான்னு கேக்குறாங்க அவங்க.
டைட் பண்றான் டைட்.
மும்பையில் இல்லை, நாங்கள் இங்கே இருக்கோம், கிருஷ்ணகிரியில் இருக்கோம் அண்ணா.
சொந்த ஊர் கிருஷ்ணநகர்ல இருக்கோம். கிருஷ்
புசாபாய் குட்டி பாப்பா டாக்கிங் சூப்பர் சிஸ்டர். அது சரியான வாய் வாயாடி.
மூணு வாரம் செஞ்சு சங்கம்.
லைக் பட்டேன், thank you அண்ணா. எப்படி இருக்கீங்க சிவலிங்கம் அண்ணா? சாப்பிட்டீங்களா? வீட்டில எல்லாம் எப்படி இருக்காங்க? நலமா சாப்பிட்டாச்சா? நான் மருமகள்
என்ன அது?
உன்னதான் கேட்குறாங்க செந்தில் அங்கிள்.
சாப்பிட்டேன்.
நல்லா இருக்கியா?
ஆ
ஹாய் ஹலோ குழந்தை, நீங்க எப்படி இருக்கீங்க? குழந்தை வாழ்த்துக்கள், வளர்க சாமி.
Thank you.
வட்டியெல்லாம் ஒட்டுக்கா.
எல்லாரும் எனக்கு ஹோட்டு தான் போடுறாங்க.
சோ கியூட் பாப்பா, like done, thank you Anna, thank you so much. Live முடிஞ்ச சேனல் எல்லாரும் லைவ் முடிஞ்சு எல்லாரும் சேனலை வாட்ச் பண்ணுங்கப்பா.
அம்மா
பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி ஒரு கமெண்ட் பண்ணுங்க.
நான் சாப்பிட்டு விட்டேன் மேடம், நீங்க சாப்பிட்டீங்களா? இனிமே ஏதாவது செய்யணும், சாப்பிடணும். ஓகே அக்கா பாய். கடையில் கஸ்டமர் அக்கா, மீண்டும் லைவ் வரேன். ஓகே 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 தம்பி, பாய், போயிட்டு வாங்க. அருணகிரி ப்ரோ வாங்க, எப்படி இருக்கீங்க?
லைட் இன்புட் பாப்பா
வணக்கம்.
அன்னைக்கு சொன்ன
மருமகளுக்கு ஹார்ட் கொடுக்குறாங்களாம்.
Thank you.
அஞ்சு கிலோன்னு சொல்லலாம் சாப்பிட்டு
யாரது? டீ பார்க்கலாம்.
இருபத்தி ரெண்டாம் தேதி வேலை செய்யணும்.
வர
என்ன
இங்கே இரு, எங்க போற?
டீ பார்க்குறது அங்க இல்ல, அங்க இல்ல, இங்க
ஆள் அங்க போகாத, கம்முனு இரு, கம்முனு இருக்கு. வேணாம், அவங்களே டென்ஷன் ஆகுறாங்க. சைலண்டாக கம்முன்னு கம்முன்னு கிடையாது.
அந்த காசு தைச்சிட்டாரு
ஹரிஸ் போகணும்.
அவங்க போய் பார்க்கட்டும்.
நாலாயிரம்
நீங்க வார்.
இங்க யாருமே வர மாட்டேங்கிறாங்க.
மருமகளை பார்த்துட்டு தான் வந்தேன் பூசா பாய்.
ஓட்டமெல்லாம்
அப்படியா, உன்னை பார்த்துட்டு தான் உள்ள வந்தாங்களாம் செந்தில் அங்கிள்.
ஆனா எனக்கு ஃபர்ஸ்ட் ஹாய் சொன்னீங்களா?
சரி, அவங்க சொல்லல, இப்ப என்ன இப்ப தெரியாத சொல்லிட்டாங்க, விடு. நீங்க எல்லாரும் நலமா? எல்லாரும் நல்லா இருக்கோம் அண்ணா, அருணகிரி அண்ணா, எல்லாரும் நல்லா இருக்கும்.
நான் லீவ் ஆன பேங்கு
உனக்கு வேறு என்ன வேண்டும் குழந்தை? உனக்கு பொம்மை அனுப்பி வைக்கிறேன் குழந்தை.
I thank you.
என்ன பொம்மை?
என்ன பாப்பா?
மருமகள் நலமா? தங்கப்பிள்ளை சாரிடா.
ஏய், நீ பண்றா.
பரவாயில்ல.
டிவி ஆஃப் பண்றப்பயா? டிவி ஆஃப் பண்றா, டிவி ஆஃப் பண்றா.
சரி பாடுறா, சவுண்டு கம்மியா
சரவண அங்கிள் பாரு என்னென்ன பொம்மை அனுப்பியிருக்காங்க. ஓ, இதுதான் பொம்மையா?
நிஜமா பொம்மை வாங்கி அனுப்பிச்சிருக்கான்னு சொல்றேன் நான் நினைக்கிறேன்.
நானும் நிஜமா பொம்மைன்னு நினைச்சிட்டேன் போயா அப்படின்ட்டு போகுது. எவ்வளவு ஒரு புத்திசாலித்தனமா அனுப்பியிருக்கீங்க.
எடுக்க மாட்டான் போல. அதுதான் என்ன கேட்ட போறேன்.
நிஜமா மாமா வாங்கி தரேன் ரச்சனா. அது உள்ள ஓடி போயிடுச்சு அண்ணா, வீட்டுக்குள்ள போயிடுச்சு.
என்ன சாப்பிட்ட ரத்னா? என்ன சாப்பிட்ட?
நீங்க பொம்மை வாங்கி தரீங்க தான், வீட்டுக்குள்ள போயிட்டா.
நான் காலையில் சாப்பிட்டு இருந்துக்கு வேணான்ட்டு போயிட்டல.
நான் அத்தை அத்தை வீட்டுல சட்னி வாங்கி போனேன். இன்னைக்கு இங்க தான் தங்கிக்கிறேன். குழம்பே ஒன்றும் செய்யல.
ஆ ஐயா, இருக்கிறது தின்ன மாட்டியா?
என்ன குழம்பு செஞ்சீங்க?
ஆனா அத்தை வீட்டுல இருந்து தக்காளி சட்னி தான் வாங்கி
உங்க அம்மாவை கேட்குறேன், என்ன குழம்பு செஞ்சீங்க?
அதே தான் இவ தரைச்ச சட்னிக்கு இதுன்ட்டு எடுத்துட்டு வந்து கொடுத்தா அதே வச்சுட்டேன்.
உங்க வீட்டில் குழம்பு சட்னி சோறுலாம் இருக்குதா?
என்ன திடீர்னு ஊருக்கு சொல்லவே இல்லை அண்ணா? நான் ரொம்ப நாளா சொல்லிட்டு தானே அண்ணா இருந்தேன்.
சாகுதா?
என்னம்மா சாப்பிட்டாங்களா?
எவ்வ எத்தனாம் தேதி? இருபதாம் தேதி போறேன் போறேன்னு சொல்லிட்டு இருந்தேன்ல.
ஐயா தக்காளி சட்னி எப்படி இருக்குதா?
ம் ம்.
அந்த கா ஏழு எழுந்து பாரு, அந்த காய்கறி பாரு.
கம்முன்னு தான் இரு. இப்ப இல்லைன்னா புத்தி பிச்சுக்கலாம். கம்முன்னு தான் இரு. சாப்பிட்ட மாதிரி இருக்குது.
வரும்போது ஏதாவது வாங்கிட்டு வாங்க அக்கா. இல்ல எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, மும்பையில இருந்து வரக்குள்ள எதனா வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க. நீ வில்லேஜ்ல இருந்து எதனா வாங்கிட்டு வாங்கன்ற.
வில்லேஜ்.
நிஜத்தில் பொம்மை வேண்டும் என்றால் உங்க முகவரி தேவை. இல்லை என்றால் எப்படி அனுப்பி வைப்பது? கரெக்டு தான்.
என் மூஞ்சி பார்த்துட்டீங்களா?
சரி ஓகே புசா பாய்.
இப்போ என் மூஞ்சி பார்த்துட்டீங்களா?
சரி நாம் போகலாம். அங்க இங்க இருட்டாக்குது, நம்ம வீட்டுக்கு வெளியே போயிட்டு.
இரு இரு. இப்போ என் மூஞ்சி பார்த்துட்டீங்களா?
ஆசிரியர் கூட இல்லை, என்னையா குளிர் நடிக்கிற
பாப்பா மனுஷன் கஷ்டத்துல இருக்கக்குள்ள காத்தா தண்ணி ஊற்றிக்கன்னா ஊற்றிக்கிறது இல்லை. அந்த பச்சை தண்ணி சாயந்தரத்துல தான் ஊத்துறது. தலை சீவிக்கன்னா நான் தலை சீவிக்கிறது நீ டான்ஸ் எல்லாம் போட மாட்டேன், கம்முன்னு இரு.
This is my face. Okay. அம்மா அம்மா அம்மா.
அட அக்கா, நீங்கள் சிட்டியில் கிடைக்கிற பொருள்
எதுக்கா எப்பதான் காலை போடான்னு கால்
சில்லுன்னு சொல்லி உடம்பு அந்த காற்று எப்படிதான்
மும்பையில் கிடைக்கிற பொருள் எல்லா நாட்டிலும் கிடைக்கிற பொருளும் ஈஸியாக கிடைக்கும்.
வந்து ராத்திரி பூரா நான் தூங்கல.
வில்லேஜில் கிடைக்கிற பொருள் தான் கிடைக்கிறது கஷ்டம். அது வேணா கரெக்டு தான் தம்பி, அது வேணா கரெக்டு தான்.
கரெக்ட் தான்.
நாங்கள் இங்கேருந்து நிறைய பொருளை வாங்கிட்டு போவோம்.
நீ எப்பத்தி பத்தி அம்மா.
சரி வா நாம் போகலாம்.
ஆஹா, இங்க இருக்கலாம்.
ஆஹா அங்கே வெளியே லைட் போட்டு வெளியே கூட உட்காரலாம். இங்கே இருட்டாகுது.
நான் இல்லை, இங்க உட்கார போ.
இங்கே கடை நான் போகிறேன்.
எவ்வளோ சளிக்காது.
வரேன் நானும். போனா கூட அந்த பக்கம் வந்துடுறேன் நீ.
அது வேணா கரெக்டு தான். நாங்கள் இங்கேருந்து ஊர் சைட்லேருந்து பருப்பு, இந்த பயிறு வகைங்க,
என் பேரு
அப்புறம் இது என்னது புளி, இதெல்லாம் நம்ம ஊர் சைட்லேருந்து எடுத்துகிட்டு போயிடுவேன்.
மா.
ஆ நான் நம்ம வீட்டுக்கு போகிறேன்.
முன்னாடி போ, நான் முன்னாடி போறேன். என் பேரு என் பேரு குமாரி. வா
நடு நீ முன்ன வரேன். I am Praveen Kumar. தெரியுதுடா பிரவீனு, தெரியுது தெரியுது, நீதான்ட்டு தெரியுது.
பிரவீன். பிரவீனா நினைச்சேன், பிரவீன் அக்கா நினைச்சேன்.
குழந்தை ஆசைப்பட்டு கேட்டு விட்டது மேடம். நீங்க ஒரு ஐடியா சொல்லுங்க மேடம். எதுக்கு? அவ அப்படிதான், நான் எவ்வளவு வந்தாலும் பத்தாது, எதுனா ஒண்ணு கேட்டுட்டே இருப்பா.
என்னது?
தவளைய பார்த்து பயந்துன்னு ஓடுது. நான் என்ன பண்ண, தவளைய பார்த்து பயந்துன்னு ஓடுது. இந்த பொருள் ஒரு பழம் மஞ்சள் கலரில் இருக்குமே, நெருப்புல சுட்டு சாப்பிடுவாங்க. ஆ கீழே ஊத்திட போற பனம்பழம் தானே சொல்ற ரக்ஷனா? கீழே ஊத்திட்டா அடிச்சிருவோம் தெரிஞ்சுக்கோ. வீட்டுக்கிட்ட வந்தா டவர் கிடைக்காது.
வீட்டுக்கிட்ட வந்தா டவர் கிடைக்காது, அதனால தான் லைவ் போடுறது. என்ன பாப்பா உன்னை தைரியசாலி நினைச்சேன், தவளைய பார்த்து ஓடுவியா? ஆமா, பெருசு பெருசா இருக்கு. ஆனா இவ்வளோ பெருசா இருக்கு. ஃபோன் வால் மாதிரி இருந்த எங்க அக்கா மூடி இப்போ எலிவால் மாதிரி ஆச்சு. அச்சோ வருது. இந்த பாரு தவளை. இந்த தவளையை பார்த்தா அவ பயந்துன்னு ஓடுனது இருட்டுல. முடி கொண்டை போட்டிருக்க.
தலக ஓடுது.
ஏன் மேடம் இதெல்லாம் மும்பையில் கிடைக்காதா மேடம்? அது சூப்பர் மார்க்கெட்டில் கிடைக்கும் அண்ணே. அது ஊர்ல எல்லாம் அங்கெல்லாம் ரேட்டு ஜாஸ்தி அண்ணா. நம்ம ஊர்ல இருக்கிற மாதிரி ஃப்ரெஷ்ஷா ரேட்டு கம்மியா. இது என்ன இப்படி வருது? இப்போ இங்க பாருங்க, கிட்டியே போகுது, போயிடுச்சு. பூனை வால் போய் பூனை வால் போட்டேனாக்கா அது ஃபோன் வால் வந்துருச்சு. அப்படியா? ஆமா, முடி ஃபுல்லா விழுந்துருச்சு தம்பி. ஒரு கொண்டை போட்டிருக்கேன்.
என்ன சாப்பாடு குழம்பும் செய்யல.
ஐயோ, அந்த சட்னி வேணாவா? தக்காளி தொக்கு
குழம்பு தான் வேணும். நான் காலைல இருந்து அதே தின்னுக்கிறேன், குழம்பே செய்யல.
விதவிதமா வேணுமா ரக்ஷனாவுக்கு?
மாமா அங்கே அடிச்சு செஞ்சுட்டாம்மா.
வெள்ளையாயும் இந்தியாவில்
மா மா அம்மா மாகியா செஞ்சுட்டான்.
தெரியலையே. ம் மேகி எல்லாம் சாப்பிடக்கூடாது. நான் நாளைக்கு கவர் பணத்தில் போயிட்டு வாங்கிட்டு வந்து செஞ்சேன்.
இங்க கூட கிடைக்கும்.
இதுதான் நம்ம வீடு, தெரியுதா பாப்பா?
அம்மா
அன்னை வயல் முயல் சுட்டு தரேன். ஆஹா, முயல்ல சாப்பிடுங்க. இதுதான் நம்ம வீடு.
எனக்கு அம்மா அம்மா
மேலே வரையும் தெரியுதா? நல்லா இருக்கா? நல்லா
அம்மா இது வந்து இங்க கூட மேகி கிடைக்குது.
இங்க இருக்கிற மேகி நல்லா இல்லை ரக்ஷனா. அது எப்பத்து மேகி?
ப்ளீஸ்மா
எக்ஸ்பைரி டேட் எல்லாம் முடிஞ்சிடுச்சு ரக்ஷனா.
அம்மா போய் கேட்டு வந்து வாங்கிக்கணும்.
ரக்ஷனா, நானும் காவர்பட்டினம் போனால் நான் வாங்கிட்டு வந்து தரேன்னு சொல்லிட்டேன்.
அங்கேயும்
புனித அக்கா, இனிய இரவு வணக்கம் அக்கா. உங்களுக்கு தினமும் காலையில் கஷ்டம் இல்லாமல் வாடா டேய், மெரிச்சிருவோம் பார்த்துக்கோ. போயிடு மாதிரி.
ஊர்ல வந்து யாச்சும் செஞ்சுட்டா.
ம்
நீ அங்கேயும் சரி வர மாட்டேங்கிற.
சரி, ஓகே, லைவை க்ளோஸ் பண்ணிக்கலாம். இந்த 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 ரக்ஷனா புள்ள சும்மா நொய்ய நொய்யாங்கன்னு. பாய். முடிஞ்சா நாளைக்கு வரேன்.
யோகிதா அம்மா, மீன் கடை அம்மா, ஓனர் அம்மா. ஓகே அண்ணா, பாய். எல்லாருக்கும் பாய். லைவை க்ளோஸ் பண்ணிக்கிறேன். நான் போய் சமைக்கணும், அப்புறம் தான் சாப்பிடணும். அனைத்து வீட்டிலும் இதே தவறு தான் செய்கிறீர்கள் மேடம். குழந்தை சாப்பிடு. அண்ணா அவன் மேகி கேட்குறாண்ணா, மேகி எப்படிண்ணா கொடுக்கறது? Nalan Krish bro hi hi plus bye. நான் நாளைக்கு லைவ் வரேன். இது பாருங்க, ம் போயிட்டு வரேன்.
ஆண்ட்ரு ஆயக்கா.
ரீஃப் தம்பி ஓகே பாய்டா தம்பி. சாரி, நீங்கள் வந்த உடனே போகிறேன். பாய். எல்லாரும் லைவ் முடிஞ்ச சேனலை வாட்ச் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்க. இந்த ரக்ஷனா பாப்பா அழுது,
ம் ம்.
அதனால நான் போயிட்டு டிஃப்ரெண்ட்டாக என்ன.
அம்மா, உங்க பாரு உள்ள அழுக்குறா இது.
ஆமாம், அது உள்ள தேன் பூச்சி இருக்குதே
எனக்கு பயமா இருக்கு.
ரக்ஷிதா, அது சும்மா சும்மா அழுது. இங்க பாரு. Like done. Okay thank you Janardhanan அண்ணா. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. சரிங்க மேடம், பாய், வாழ்த்துக்கள். ஓகே ரீஃப் தம்பி பாய், நாளைக்கு வரேன். அவளுக்கு மேகி வேணுமா, இப்போ போய் நான் செஞ்சு கொடுக்குறேன். அலர்ட் அண்ணா. இல்லை அண்ணா, மும்பை வரல, சிட் வில்லேஜ் சைடில் தான் இருக்கணும்.
மேகி செஞ்சு தரியா?
வில்லேஜில் தான் இருக்கும்.
அம்மா, நிஜமா மேகி செஞ்சு தரியா?
நான் போயிட்டு உள்ளே போயிட்டு லைக் போடலை போங்க.
உனக்கு இங்க மேகி கிடைக்குமா?
அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது, லைக் போட்டு போ. ஓகே பாய், வரேன். ஓகே பாய்.
அண்ணா, இங்க மேகி கிடைக்கும்.
சேனல் எல்லாரும் வாட்ச் பண்ணி பாருங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
போய் வாங்கி வரலாம்.
Bye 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 bye. Alert அண்ணா பாய் அண்ணா, எல்லாருக்கும் பாய் பாய்.